varthai vilayattu. கை கால்களுக்கு அழகு சேர்க்க போடுவது. Time start. இப்போ ஆன்சர் பார்ப்போமா? மருதாணி. சிறுவர்கள் விளையாடும் விளையாட்டு பொருள். Time start. இப்போ ஆன்சர் பார்ப்போமா? பம்பரம். அணியும் ஒரு வகை ஆபரணம். Time start. இப்போ ஆன்சர் பார்ப்போமா? ஒட்டியாணம். தோசை வகையை சேர்ந்தது. Time start. இப்போ ஆன்சர் பார்ப்போமா? Uttapam. Vegetable name. Time start. இப்போ ஆன்சர் பார்ப்போமா? புடலங்காய். பறவையின் பெயர். Time start. இப்போ ஆன்சர் பார்ப்போமா? தீக்கோழி. கூட்ட பயன்படுத்துவது. Time start. இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. Thank you.